ஆ, தண்ணியா வழிக்காமா?
அண்ணா, ஒரு இளநீண்ணா. தண்ணி இருக்கிறதா வெட்டுங்க. தண்ணி இருக்குமா?
இருக்குமா?
கேரண்டியா இருக்குமா?
அட இருக்குமா.
इस देश को ये मेरा गारंटी।
அங்க விட்டுருங்க, இங்க கேளுங்க.
கேரண்டி வாரண்டிகளை இனியும் நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
இது மோடி வேண்டுமா வேண்டாமா என்கின்ற எலெக்ஷன். திமுக அரசின் மீது அதிருப்தி, கடுமையான அதிருப்தி மக்கள் மத்தியில் இருக்கிறது என்பது உண்மை. ஆனால் அது இந்த தேர்தலில் வெளிப்படாது. கண்டபடி அள்ளிவிட்ட வாக்குறுதிகள் எதையுமே நிறைவேற்ற முடியாமல் தான் இந்த அரசு இருக்குது. கடுமையான அதிருப்தி மக்களுக்கு இந்த அரசுக்கு எதிராக இருக்கிறது. இவங்க வீடியோவே போடுறாங்க. உதயநிதி அன்னைக்கு என்ன பேசினார், இன்றைக்கி என்ன பேசினார், ஸ்டாலின் வந்து அன்றைக்கி செந்தில் பாலாஜியை பற்றி என்ன பேசினார், செந்தில் பாலாஜி ஸ்டாலினை பற்றி என்ன பேசினார், இதெல்லாம் ஓட விடுது. ஸோ பிரச்சனைகள் இருக்கு இல்லையா, அதை குறி வச்சு எடப்பாடி பழனிசாமி பேசுகிறார். அதாவது government employees teachers will teach DMK lesson says Palaniswami. இன்றைக்கி இந்து பேப்பரில் வந்திருக்க நியூஸ். ஆனால் ஏன் இன்றைக்கி திமுக விமர்சிக்கிறான்னா ரெண்டு விஷயம். இன்றைக்கி நீங்கள் தான் பவரில் இருக்கீங்க, பவரில் இருக்கவனை பார்த்து தான் நான் கேள்வி கேட்க முடியும். ரெண்டாவது, உங்கள் மேனிஃபெஸ்டோவில் வேறு எந்த கட்சியும் கொடுக்காத வாக்குறுதிகளை, வானத்தையே வில்லா வளைப்போன்னு கொடுத்தீங்கல்ல, அதில் முக்கியமான வாக்குறுதிகளை காற்றுல பறக்க விட்டுட்டு இன்றைக்கி மக்களை ஏமாற்றி பிஜேபியை விட்டு ஏடிஎம்கே வெளியில் வந்ததே திமுகவுக்கு மிக கடுமையான கோபத்தை, விரக்தியை, அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்பது உண்மை. 10 வருட ஆன்டி இன்கம்பன்சிக்கு பிறகு ஏடிஎம்கே அலையன்ஸ் 75 சீட்டு ஜெயிக்குதுன்னா வாக்குகளை அள்ளிடலான்னு பார்த்தாங்க. அப்போ திமுக எவ்வளோ பிடிக்காதட்டியும் கூட வந்து அவன் திமுக தான் குத்துவான். ஏன்னா பிஜேபி வேணா, ஆமாம், ஏன்னா பிஜேபின்றது இங்கே ஒரு negative force, not only among minorities, பெரும்பாலான இந்துக்கள் மத்தியிலேயே.
பிஜேபிக்கு எதிர்
அது அது தெளிவாக புரிஞ்சு தான் எடப்பாடி வெளியில் வந்துடும். இன்றைக்கி நீங்கள் பாருங்களேன், ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, கோரிக்கை பல வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாதுன்னு தெரிஞ்சே குடித்து மக்களை ஏமாற்றிருக்காங்க.
கொடுத்துட்டு
எக்கச்சக்கமாக கீழே கட்சிக்காரன் அராஜகம் நடக்குது, விலைவாசி உயர்ந்து போய் கிடக்குது, வீட்டு வரி, தண்ணி வரி, அந்த வரி, இந்த வரின்னு ஏற்றிருக்காங்க. நிறைய பிரச்சனைகள் இருக்குது இந்த கவர்மெண்ட்டில், மாற்று கருத்தே இல்லை. பட் இது ஜனநாயகம் இந்தியாவில் நிலைக்கணுமா நிலைக்கக்கூடாதான்றது. திமுக தப்பு பண்ணுது, அதுக்கான முடிவை நம்ம 26இல் கொடுக்கலாம், அப்போ முடிவு பண்ணிக்கலாம். இப்போ அதற்கான நேரம் அல்ல. இது மோடி வேண்டுமா வேண்டாமா என்னும் பொழுது இந்திய ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் 200 ஆண்டுகால அடிமை இந்தியா, ரத்தம் சிந்தி எத்தனையோ லட்சக்கணக்கான தியாகிகளோட உதிரத்தால் கிடைச்ச இந்த விடுதலையை காப்பாற்ற வேண்டும் என்றால் மத்தியில் மோடி அரசு அகற்றப்பட வேண்டும்.
Aramnaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் மணி அவர்கள். சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
தேர்தல் களம் சூடு பிடிச்சிருக்கு சார். இப்போ அதிமுக கையில் எடுக்கக்கூடிய தேர்தல் பிரச்சாரங்கள், தேர்தல் அறிக்கைகள் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அதற்கு காரணம் திமுக அரசு தற்பொழுது இங்கு மாநிலத்தில் ஆளும் கட்சியாக இருக்கிறது. அவர்கள் தேர்தல் அறிக்கையில் கடந்த முறை என்ன சொன்னார்களோ அதை நிறைவேற்றவில்லை அப்படிங்கிறதையும், திமுக தான் நம்மளுடைய எதிரிங்கிறதையும் முன்னிட்டு பிரச்சாரத்தை மேற்கொண்டு வராங்க. அந்த வகையில் அவர்கள் கையில் எடுத்த ஒரு ஆயுதமாக அரசு ஊழியர்கள் அவங்க அந்த முன்பு இந்த ஓய்வு ஊதியங்களை அதிகரித்து தரது, இது சார்ந்த திட்டங்களை வந்து திமுக பண்ணலை அப்படிங்கிறத எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முன்னிலை நிறுத்தி பிரச்சாரம் மேற்கொண்டு வராரு. இது பெரிதளவில் பேசுபொருளாக மாறிக்கிட்டு வருது சார். அதே தான் பிஎம்கேவும் எடுத்திருக்காங்க, அவருடைய அறிக்கையிலையும் வெளிவந்திருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க? எடப்பாடி பழனிசாமி அவருடைய தேர்தல் பிரச்சாரம் இந்த கடந்த காலங்களில் ரொம்ப வீரியமாக பார்க்கப்படுறதா ஒரு செய்திகளும் வருது. அதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது நான் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். தமிழ்நாடு தேர்தல் முடிவுகள் என்னுடைய கடந்த கால அனுபவங்களின் அடிப்படையில் நான் சொல்லுகிறேன். To large extent, very large extent திமுக கூட்டணிக்கு சாதகமாகத்தான் அமையப்போகிறது. என்னுடைய கணிப்பு, புதுச்சேரியை தவிர்த்துட்டு பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் 39 இடங்களிலும், புதுச்சேரியோடு சேர்த்தோம்னா 40 இடங்களிலும் திமுக கூட்டணி வெற்றி பெறும் என்பதுதான் என்னுடைய உறுதியான கருத்து. அந்த கருத்தில் இன்றளவும் இன்றைக்கி நம்ம பேசிகிட்டு இருக்கிறது ஏப்ரல் 8ஆம் தேதி மதியம் 1:30 மணி 2024. இந்த கருத்தில் நான் இன்னமும் உறுதியாக இருக்கேன். திமுக கூட்டணிக்கு இந்தியா கூட்டணி, திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணிக்கு தமிழகம் புதுச்சேரியில் 40 இடங்களிலும் வெற்றி வாய்ப்பு மிக பிரகாசமாக இருக்கிறது. இவர்கள் வெற்றி பெறுவார்கள் என்று நான் உறுதியாக நம்புகிறேன் திமுக கூட்டணி. ஆனால் ஒரு டெவலப்மெண்ட் என்னென்னா, கடந்த சில நாட்களாக அதிமுகவோட பிரச்சாரம், எடப்பாடியோட பிரச்சாரம் வந்து ஒரு அட்ராக்ஷன் அதிகமாக கூடிக்கிட்டு இருக்குது. வாக்குகளாக வருமானம் அதற்கு பதில் கடினம். குறிப்பாக மாநில அரசுக்கு எதிரான மனநிலை மக்கள் மத்தியில் இருப்பதை அவர் ரொம்ப துல்லியமாக எடுத்து காட்டுகிறார். நான் வந்து திமுக கூட்டணி 40 இடங்களிலும் வெற்றி பெறும் என்று சொல்லக்கூடிய அதே நேரத்தில் அடிக்கடி நான் இதை சொன்னாலும் தினமும் நான் என்னுடைய பேட்டிகளில் இதை வலியுறுத்தி கொண்டிருக்கிறேன், நீங்கள் பார்த்திருப்பீர்கள், இன்றைக்கும் வலியுறுத்துகிறேன். ஆனால் இதை சொல்லக்கூடிய அதே நேரத்தில் நான் மற்றொரு விஷயத்தையும் தொடர்ந்து சொல்லுகிறேன். இதனுடைய அர்த்தம் திமுக மீது மக்களுக்கு அதீதமான காதல் என்று கிடையாது. இது மோடி வேண்டுமா வேண்டாமா என்கின்ற எலெக்ஷன். திமுக அரசின் மீது அதிருப்தி, கடுமையான அதிருப்தி மக்கள் மத்தியில் இருக்கிறது என்பது உண்மை. ஆனால் அது இந்த தேர்தலில் வெளிப்படாது. உதாரணத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் திட்டம், சிலிண்டருக்கு 100 ரூபாய் குறைப்பேன்னு சொன்னது, கல்வி கடனை ரத்து பண்ணுவேன்னு சொன்னது, பழைய ஓய்வூதிய திட்டம், அரசு பணியிடங்களை வந்து பல லட்சம் பணியிடங்களை நிரப்புவேன்னு சும்மா அள்ளி விட்ட வாக்குறுதிகள், கண்டபடி அள்ளி விட்ட வாக்குறுதிகள் எதையுமே நிறைவேற்ற முடியாமல் தான் இந்த அரசு இருக்குது. கடுமையான அதிருப்தி மக்களுக்கு இந்த அரசுக்கு எதிராக இருக்கிறது. ஆனால் அது மக்களவைத் தேர்தல்களில் திமுகவை தோற்கடித்து வீட்டுக்கு அனுப்பக்கூடிய விதத்தில் இருக்காது என்று நான் உறுதியாக நம்புகிறேன். இதை புரிஞ்சுக்கணும், இது ரெண்டுத்துக்குமான வித்தியாசத்தை. ஏன்னா சில பேர் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் ஒரு டிவியில் ஒரு மாதிரி பேசுறீங்க, இன்னொரு டிவியில் ஒரு மாதிரி பேசுறீங்கன்றாங்க. நான் அப்படி பேசவே இல்லை. கொஞ்சம் கவனத்தோடு பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறதோட அர்த்தம் புரியும். உள்நோக்கத்தோடு பேசுகிறவங்கள பற்றி நம்ம கவலை இல்லை. நான் ஏன்னா நம்ம என்ன பதில் சொன்னாலும் அவங்க ஏற்றுக்க போகிறது கிடையாது. அவங்க வேலையை அவங்க ஒழுங்காக செய்யட்டும். வாழ்க வசவாளர்கள் அண்ணா சொன்னது தான் ஞாபகம் வருது. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மாநில அரசுக்கு எதிராக, திமுக அரசுக்கு எதிராக, குறிப்பாக தேர்தல் வாக்குறுதி கொடுத்து மக்களை திமுக ஏமாற்றி இருக்கிறது என்ற கோபம் மக்களுக்கு இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் அது மக்களவைத் தேர்தல்களில் திமுகவை தோற்கடிக்கக்கூடிய அளவுக்கு வாக்குகளாக மாறாது என்று நான் உறுதியாக நம்புகிறேன். இப்போ இந்த பிரச்சனைக்கு வருவோம். எடப்பாடியோட பிரச்சாரம் என்பது அவர் ரொம்ப எள்ளி நகையாடினாங்க. அவரை வந்து டிஸ்கவுண்ட் பண்ணாங்க. ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை. அவர் மக்கள் பிரச்சனைகளை பேசுகிறாரு. புது புது டெக்னிக்கெலாம் அவங்க வந்து ரொம்ப சிம்பிள் டெக்னிக்கை பேசுகிறாங்க. வழக்கமாக வந்து ஃபோட்டோவை எடுத்து காமிப்பாங்க, இவங்க வீடியோவே போடுறாங்க. உதயநிதி அன்னைக்கு என்ன பேசினார், இன்றைக்கி என்ன பேசினார், ஸ்டாலின் வந்து அன்றைக்கி செந்தில் பாலாஜியை பற்றி என்ன பேசினார், செந்தில் பாலாஜி ஸ்டாலினை பற்றி என்ன பேசினார், இதெல்லாம் ஓட விடுது. ஸோ மக்களோட அதிமுகவோட பிரச்சாரம் கனெக்ட் ஆகுது. குறிப்பாக அரசு ஊழியர்களோட அந்த பிரச்சனைகள் இருக்கு இல்லையா, அதை குறி வச்சு எடப்பாடி பழனிசாமி பேசுகிறார். அதாவது government employees teachers will teach DMK lesson says Palaniswami. இன்றைக்கி இந்து பேப்பரில் வந்திருக்க நியூஸ். அதில் ரொம்ப அழகாக அவர் சொல்கிறது பார்த்தீங்கன்னா, அவர் என்ன சொல்கிறாரு, இந்தியா பிளாக் வின்ஸ். ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்காரு, முதலமைச்சர் Stalin, reference to chief minister Stalin message to government employees and teachers that Tamil Nadu's financial position would improve if India's bloc wins the poll. Palaniswami said that over 3 years, the ruling DMK did not fulfill any of the promises it had made to government employees, teachers, doctors and health and transport workers. India கூட்டணி டெல்லியில் ஆட்சியில் அமைத்தால் தமிழ்நாட்டோட நிதி நிலைமை வந்து இம்ப்ரூவ் ஆகும், நாங்கள் எங்களுடைய வாக்குறுதிகள் நிறைவேற்றுவோம்னு அவங்க சொல்கிறாங்க இல்லையா. ஆனால் உண்மையிலேயே வந்து இவங்க மக்களுக்கு கொடுத்த எந்த வாக்குறுதியையும் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், மருத்துவர்கள், சுகாதாரத்துறை மற்றும் போக்குவரத்து தொழிலாளர்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றலை. இவங்க கொடுத்ததை நிறைவேற்றலை மேனிஃபெஸ்டோவில். ஆனால் இந்தியா கூட்டணி ஜெயிச்சா நாங்கள் நிறைவேற்றோம்னு சொல்கிறாங்க.
நிறைவேற்றுவோம்,
Instead, the members of associations representing these groups who staged protests were transferred or arrested, Palaniswami claimed. நான் இன்றைக்கி வந்து ஸ்டாலினோட வாக்குறுதி நாங்கள் இந்தியா கூட்டணி ஜெயிச்சா உங்களை நாங்கள் மேனிஃபெஸ்டோவில் 21 கொடுத்து நிறைவேற்றோன்றாரு. ஆனால் அவங்க என்ன பண்ணியிருக்காரு, அவர் தங்களுடைய கோரிக்கைகளுக்காக, நியாயமான கோரிக்கைகளுக்காக போராடி அரசு ஊழியர் சங்கத்தினர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் அல்லது வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணப்பட்டிருக்கிறார்கள்.
பணியிட மாற்றம்
The DMK government not only failed to resume one pension scheme, old pension scheme, but also delayed the revision of the dearness allowance by about 6 months. அதாவது திமுகவோட 21 வாக்குறுதியில் மிக முக்கியமான வாக்குறுதிகளில் ஒன்று பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவோம்.
கொண்டு வருவோம்.
அப்புறம் டியர்னஸ் அலவன்ஸ் வந்து மாற்றி அமைக்காமல் 6 மாதமாக இருக்காங்க. இந்த பழைய ஓய்வூதிய திட்டம் திமுக செய்த மிகப்பெரிய மோசடி என்னென்னா, அந்த மேனிஃபெஸ்டோவில் அதை சொல்கிறாங்க. ஆனால் ஆட்சிக்கு வந்து 6 மாதத்தில் அப்போ நிதி அமைச்சர் அந்த பிடிஆர் சட்டமன்றத்தில் பழைய ஓய்வு திட்டம் அமல்படுத்தப்படாதுன்றார்.
பிடிஆர்
இது எப்பேற்பட்ட மோசடி, நம் மக்களை நம்ப வச்சு கழுத்தறுத்த மோசடி இல்லை இது. இதை செஞ்சாங்க. இது ஒரு பெரிய பிரச்சனையாக இன்றைக்கி அரசு ஊழியர்கள் மத்தியில் இருக்குது. கொதிநிலையில் தான் அவங்க இருக்காங்க. அதை தான் எடப்பாடி கரெக்டாக அந்த பாயிண்ட்டை தொடர்றார். நான் இந்த விஷயத்தை எப்படி நீங்கள் பார்க்கணும்னு நான் விரும்புகிறேன்னா, எடப்பாடியோட பிரச்சாரம் வந்து ஃபோக்கஸ்டாக இருக்குது. மாநில அரசோட இந்த நிலைமைக்கு அதிமுக ஆட்சி ஒரு முக்கிய காரணம். 4.5 வருஷத்தில் எடப்பாடி என்ன செஞ்சு கிழிச்சார்னு கேட்டிங்கன்னா அது வேற பதில். நான் அதில் திமுகவோட விமர்சனங்களை வந்து ஒதுக்கி தள்ள தயாராக இல்லை. ஆனால் ஏன் இன்றைக்கி திமுக விமர்சிக்கிறேன்னா ரெண்டு விஷயம். இன்றைக்கி நீங்கள் தான் பவரில் இருக்கீங்க, பவரில் இருக்கவனை பார்த்து தான் நான் கேள்வி கேட்க முடியும். ரெண்டாவது, உங்கள் மேனிஃபெஸ்டோவில் வேற எந்த கட்சியும் கொடுக்காத வாக்குறுதிகளை, வானத்தையே வில்லா வளைப்போன்னு கொடுத்தீங்கல்ல, அதில் முக்கியமான வாக்குறுதிகளை காற்றுல பறக்க விட்டுட்டு இன்றைக்கி மக்களை ஏமாற்றிட்டு இருக்கீங்க. மாறா முடியாதுன்னு தெளிவாக சொல்கிறீங்க. ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை கொண்டு வருவோம்னு சொல்லிட்டு இன்றைக்கி முடியாதுன்னு சட்டமன்றத்திலே நீங்கள் சொல்கிறீங்க. அப்போ இவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது அந்த பழைய பிரச்சனைகளை, அந்த வாக்குறுதிகளை மையமாக வச்சு அரசு ஊழியர்கள் எந்த அளவு வந்து வஞ்சிக்கப்பட்டிருக்கிறார்கள்ன்ற பாயிண்ட்டை எடப்பாடி டச் பண்ணுறாரு. அதான் இதில் பார்க்க வேண்டிய விஷயம். அடுத்தவர் என்ன சொல்கிறாரு? Palaniswami said that ADMK wanted to work for the people and, இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். நாங்கள் வந்து மக்களுக்காக வேலை செய்ய விரும்புகிறோம், மக்களோட கோரிக்கைகளை நாடாளுமன்றத்தில் எழுப்ப விரும்புகிறோம் and did not intend to be a part of the central government. திமுகவை இடிக்கிறார். ஏன்னா திமுக வந்து 96லேருந்து 2014 வரைக்கும் அந்த மூன்றாவது அணின்னு சொல்லக்கூடிய தேவகவுடா ஐக்கிய குஜரால் கவர்மெண்ட்லேயும் 1.5 வருஷம் மந்திரியாக இருந்தாங்க. வாஜ்பாய் கவர்மெண்ட்டில் 4 வருஷம் மந்திரியாக இருந்தாங்க. மன்மோகன் சிங் கவர்மெண்ட்டில் 9 வருஷம் மந்திரியாக இருந்தாங்க. அதாவது வளமான இலாக்காக்களை கையில் வைத்திருந்தார்கள். மத்தியில் பவர் இல்லாமல் திமுகவால் இருக்க முடியாது. மாநிலத்தில் பவர் இருந்தால் மட்டும் பத்தாது, திமுக மத்தியிலையும் பவர் வேணும். ஏன்னா கடந்த 30 ஆண்டுகளில் அவங்க கிட்டத்தட்ட 13 ஆண்டுகள், 28 ஆண்டுகளில் 14 ஆண்டுகள் மத்தியில், 14 ஆண்டுகளுக்கு மேல் மத்தியில் ஆட்சியில் இருந்திருக்கிறார்கள். 1.5 வருஷம், அது ஒரு 4.5 வருஷம், 5.5 வருஷம், அப்புறம் ஒரு 9 வருஷம், 14.5 இயர்ஸ்.
9
கடந்த 28 ஆண்டுகளில் 14 ஆண்டுகளுக்கு மேல் 50% அவர்கள் வந்து மத்தியில் ஆட்சியில் இருந்திருக்கிறார்கள். ஆகவே அது எங்களுக்கு அந்த பதவி ஆசை எங்களுக்கு இல்லைன்றதை எடப்பாடி சுட்டி காட்டுறாரு. அது ரொம்ப முக்கியமான விஷயம். அவங்க ஒரே ஒரு வருஷம் தான் கவர்மெண்ட்டில் இருந்தாங்க. வாஜ்பாயோட முதல் கவர்மெண்ட்டில் கவுத்துட்டு வந்தாங்க ஜெயலலிதா அதை. அடுத்தது, criticising Mr Stalin, Palaniswami said that the DMK leader had developed both an election fever and an election fear. Stalin has developed an election fever and an election fear and had been frustrated since the day the ADMK quit the alliance with the BJP.
BJP
He termed the discontinuation of the alliance an internal party affair. அதனால் அழகாக பேசுகிறாரு. ஸ்டாலினுக்கு தேர்தல் ஜுரமும் வந்துவிட்டது, தேர்தல் பயமும் வந்துவிட்டதுன்றார்.
பயமும் வந்துவிட்டு
அதாவது எடப்பாடியோட ஸ்பீச்சஸ் வந்து இம்ப்ரவைஸ் ஆகிருக்கு. அதாவது முந்திலாம் வந்து அவர் ரொம்ப ஒரு மாதிரி உப்பு சப்பு இல்லாமல் பேசுவார். இப்போ வந்து மக்களை, அதாவது சிம்பிள் லாங்குவேஜில், எளிய மொழியில் மக்கள், சரியான வார்த்தை, கனெக்ட் பண்ணுறாரு, மக்களோட கனெக்ட் ஆகுறாரு எடப்பாடி.
கனெக்ட் பண்ணுற விதங்களை குறித்து
Stalin has developed an election fever and an election fear. ஸ்டாலினுக்கு தேர்தல் ஜுரமும் வந்துவிட்டது, தேர்தல் பயமும் வந்துவிட்டதுன்றாரு. இன்னொரு பாயிண்ட், அது நல்ல பாயிண்ட் இது இந்த பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், முக்கியமான point, DMK had been frustrated since the day the ADMK quit its alliance with the BJP. BJP alliance AIADMK அறுத்துட்டு வெளியில் வந்ததுலேருந்து திமுகவுக்கு ஒரு அச்சம், ஒரு வெறுப்பு, ஒரு விரக்தி கவி கொண்டு இருக்கிறதுன்றது. That's a fact. So ஃபோக்கஸ்டாக இருக்குது எடப்பாடியோட பிரச்சாரம். அதாவது வந்து திமுக அரசுக்கு எதிராக கடுமையான அதிருப்தி கிரவுண்ட் லெவலில் இருக்குது. ஆனால் அந்த அதிருப்தி, மறுபடியும் பதிவு செய்கிறேன், அந்த அதிருப்தி திமுக வேட்பாளர்களை, திமுக மற்றும் கூட்டணி கட்சி இந்தியா கூட்டணி வேட்பாளர்களை தோற்கடிக்கக்கூடிய அளவுக்கு போகாது என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
இந்த தேர்தலில்.
இந்த தேர்தலில் போகாது என்று நம்புகிறேன். பட் அவங்க அந்த ப்ரெஷரை வந்து சஸ்டைன் பண்ணுறாங்க. பிஜேபி வந்து, சாரி, ஏடிஎம்கே அந்த ப்ரெஷரை வந்து சஸ்டைன் பண்ணுறாங்க. சரியான பாயிண்ட்ஸை வந்து எடப்பாடி இவர் கையில் பிடிக்கிறார்.
எடப்பாடி கையில் எடுக்கிறார். பட் இது எதுவுமே வந்து பெரிய அளவில் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. ஏன்னா இது நடப்பது மக்களவைக்கான தேர்தல். ஆனானப்பட்ட எம்ஜிஆரே மக்களவைத் தேர்தலில் படுதோல்வியை சந்தித்தார். 80ல் 37 சீட்டு தோற்று 2 சீட்டு தான் ஜெயிச்சார். திமுக காங்கிரஸ் கலைஞரும் இந்திரா காந்தி இருந்த கூட்டணி அமோக வெற்றி பெற்றது. ஆட்சியை கலைச்சிட்டு எலெக்ஷன் வச்சு அந்த தேர்தல் நடந்த 3 மாதத்தில் ஆட்சியை இழந்து அதற்கு அடுத்த 3 மாதத்தில் அதிமுக அமோக வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சிக்கு அமைந்தது. அதாவது தமிழ்நாட்டு மக்கள் மிகவும் புத்திசாலிகள். நாடாளுமன்றத்துக்கு ஒரு மாதிரியும் சட்டமன்றத்துக்கு ஒரு மாதிரியும் தான் அவர்கள் வாக்களிக்கிறார்கள். 2019 38 சீட்டு திமுக காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெற்றது. ஆனால் அப்போ நடந்த அசம்பிளியில் 22 சீட்டில் 13 சீட்டு அதிமுகவும் 9 சீட்டு திமுகவும் ஜெயிச்சது. நீங்கள் பார்த்துருப்பீங்க. மக்கள் தெளிவாக வாக்களிக்கிறாங்க. ஒரே எலெக்ஷன் பார்லிமெண்ட்டுக்கு ஒரு மாதிரியும் அசம்பிளிக்கு ஒரு மாதிரியும் வாக்களிக்கிறார்கள். ஆகவே மக்கள் எந்த விதமான குழப்பத்திற்கும் ஆட்படாதவர்களாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
சார், இப்போ நீங்கள் எடப்பாடி கையில் எடுக்கக்கூடிய பிரச்சனைகள்ங்கிறது ஒரு கனெக்ட் ஆகி மக்களோட எளிமையாக கனெக்ட் ஆகிற பிரச்சனைகளை கையில் எடுக்கிறாரு, அந்த பிரச்சாரம் மீடியமாக இருக்குங்கிற பாயிண்ட்டுக்கும் வர்றீங்க. ஆனால் இது எதுவுமே மக்களவைத் தேர்தலில் திமுகவின் வெற்றியை பாதிக்காது
பாதிக்கிற வாக்குகள் விழும், ஆனால் தோக்கடிக்கிற அளவுக்கு போவாது.
விழா அப்படிங்கும்போது ஒருவேளை இது எடப்பாடி அவர்கள் 26க்கு அவர் இந்த பிரச்சாரங்கள்லாம் ஈடுபடு
ஆமாம், எஸ், சரியான பாயிண்ட். அவர் இந்த தேர்தலை ஒரு launching pad for 26 elections தான் அவர் பார்க்குறார். சரியான பாயிண்ட்டை நீங்கள் பிடிச்சிருக்கீங்க. இந்த தேர்தல் முடிவுகள் எப்படி இருக்கும் என்பது எடப்பாடி பழனிசாமிக்கு நன்றாக தெரியும். அவர் 26க்கு களத்தை தயார் செய்கிறார். I think it's a correct strategy. பிஜேபியை விட்டு ஏடிஎம்கே வெளியில் வந்ததே திமுகவுக்கு மிக கடுமையான கோபத்தை, விரக்தியை, அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்பது உண்மை. 21ல் அவங்க வந்து பிஜேபியோடு இல்லாமல் தனியாக போயிருந்தாங்கன்னா ரிசல்ட்ஸ் வேறு மாதிரி கூட போயிருந்திருக்கலாம். நமக்கு தெரியாது. அதில் ஆம்பிகுட்டி இருக்குது. இப்படியும் யோசிக்க வேண்டியிருக்குது, அப்படியும் யோசிக்க வேண்டியிருக்குது.
அப்படி
நீங்கள் எப்படி பார்த்தாலும் 10 வருஷ ஆட்சிக்கு பிறகு ஜெயலலிதா மாதிரி பாப்புலர் லீடர் இல்லை, பிஜேபி மாதிரி நெகட்டிவ் ஃபோர்ஸை கையில் வச்சுக்கிட்டு அதிமுக கூட்டணி 75 சீட்டு ஜெயிச்சதுன்றது பெரிய பர்ஃபார்மன்ஸ். எல்லாரும் திமுக கூட்டணி 200 சீட்டுக்கு மேலே போகும்னாங்க. ஆனால் 150 சீட்டுக்குள்ளே கன்ஃபைன் பண்ணி 75 சீட்டு இவங்க ஜெயிச்சாங்க.
30
ஏடிஎம்கே அலைன்ஸ் 66 சீட்டு ஏடிஎம்கே ஜெயிச்சது. ஆனானப்பட்ட ஜெயலலிதாவே 2006ல் 61 சீட்டு தான் ஜெயிச்சாங்க. அதனால் ஜெயலலிதா வந்து எடப்பாடியை விட சின்ன லீடர்னு அப்படி சொல்லலை. 10 வருட ஆன்டி இன்கம்பன்சிக்கு பிறகு ஏடிஎம்கே அலைன்ஸ் 75 சீட்டு ஜெயிக்குதுன்னா தமிழ்நாட்டில் ஆன்டி டிஎம்கேன்றது தான் வாக்கு வங்கியின் மையக்கரு. அதை ஞாபகம் வச்சுக்காதீங்க. கூட்டணிகளை திறம்பட அமைப்பதன் மூலம் தான் கலைஞர் ஒவ்வொருத்தரையும் ஜெயிச்சிருக்காரு. ஸ்டாலின் அப்படி தான் ஜெயிக்கிறார். மோரோவர் இது பார்லிமெண்ட் எலெக்ஷன், அதனால் திமுக கூட்டணி தப்பிச்சிடும். அசம்பிளி வேறு கதை கம்ப்ளீட்டாக. ஸோ எப்படி பார்த்தாலும் அதிமுக பாஜக உறவை அறுத்து எறிந்தது திமுகவுக்கு மிக கடுமையான விரக்தியை ஏற்படுத்தி இருக்கிறது என்பது தான் 100% உண்மை.
அதை தான் எடப்பாடி அவர்களும் மறுபடியும் மறுபடியும் பண்ணார்.
அவர் திரும்ப திரும்ப அதை தான் சொல்கிறாரு. நான் ஏடிஎம்கே வந்து பிஜேபியை விட்டு வந்தது அவங்களுக்கு கடுமையான கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏடிஎம்கே பிஜேபியோடு இருந்ததுன்னா மதவாதம் மதவாதம் மதவாதம்னு சொல்லிட்டு வாக்குகளை அள்ளிடலான்னு பார்த்தாங்க. அப்போ திமுக எவ்வளோ பிடிக்காதட்டையும் கூட வந்து அவன் திமுக தான் குத்துவான். ஏன்னா பிஜேபி வேணா, ஆமாம், ஏன்னா பிஜேபின்றது இங்கே ஒரு negative force, not only among minorities, பெரும்பாலான இந்துக்கள் மத்தியிலேயே.
பிஜேபிக்கு எதிர்ப்பு
அது அது தெளிவாக புரிஞ்சு தான் எடப்பாடி வெளியில் வந்துட்டு. இன்றைக்கி நீங்கள் பாருங்களேன், ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல. எனக்கு திமுகவையும் பிடிக்கல, பிஜேபியும் பிடிக்கல, ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் இருந்ததுன்னா எனக்கு எவ்வளோ தான் திமுக பிடிக்கலனாலும் எனக்கு திமுக தான் ஓட்டு போட்டாங்க.
திமுக தான் ஓட்டு.
ஏன்னா எனக்கு பிஜேபி வரக்கூடாது. யாருக்கு ஓட்டு போட்டால் அது நடக்குமோ நான் அவனுக்கு தான் ஓட்டு போடுவேன், அது திமுக. இன்றைக்கி எனக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது, நான் ஏடிஎம்கே போடலாம். அந்த ஆப்ஷனை ஏற்படுத்திட்டாருன்றது தான் ஏடிஎம்கே மேலே டிஎம்கேக்கு இருக்கக்கூடிய கோபம். அதை தான் அவர் தெளிவாக புரிஞ்சிருக்கார் எடப்பாடி. அதாவது இந்த பிரச்சாரம் ஆரம்பித்ததுலேருந்து அவருடைய ஸ்பீச்சஸில் ஒரு இம்ப்ரவைசேஷன் வாங்க, மேலும் மேலும் அது மெருகேறுது. எளிய மொழியில் தான் பேசுகிறாரு. ஆனால் அந்த வீடியோ போட்டு காமிக்கிறது, ஆடியோ குறிப்பாக வீடியோலாம் போடுறது மூலமாக மக்களோட நீங்கள் சொன்ன மாதிரி கனெக்டிவிட்டி ஏற்படுது. மக்களோட கனெக்டிவிட்டி ஏற்படுதுன்னா that's good, அது ஜனநாயகத்துக்கு நல்லது. ஏய், 40 சீட்டும் திமுக கூட்டணி ஜெயிக்கும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன், திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஆனால் ஜனநாயகத்தில் ஒரு 10 சீட்டாவது எதிர்கட்சி ஜெயிச்சதுன்னா அது ஜனநாயகத்துக்கு நல்லது. ஆனால் இன்றைக்கி நம்ம வந்து ஒட்டுமொத்த இந்திய ஜனநாயகமே இனிமேல் இருக்குமா இருக்காதா, மோடி ஜெயிச்சா அது இந்தியா சந்திக்கக்கூடிய கடைசி தேர்தல்னு சொல்லும்போது பல்ல கடிச்சுக்கிட்டு மனசாட்சியை கையில் பிடிச்சிக்கிட்டு திமுக கூட்டணிக்கு வாக்கு போட வேண்டும் என்பதுதான் பெரும்பாலான ஜனநாயக சக்திகளின் விருப்பமாக இருக்கிறது. இதை தான் நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். இங்கே அதர்வைஸ் இங்கே வந்து ஒரே பாதையில் ரிசல்ட் போகிறதுன்றது நல்லதில்லை. ஆனால் இந்த முறை ஒரே பாதையில் தமிழ்நாட்டில் ரிசல்ட் போகிறது நல்லது தான். நீ பல்ல கடிச்சிக்கிட்டாது அங்கே குத்தி ஆகணும், ஏன்னா டெமோக்ரஸி சர்வே ஆகணும்னா 26ல் பார்த்துக்கலாம் திமுகவுன்னு. ஏன்னா அங்கே அந்த அளவுக்கு அட்டுவடி அங்கே அரங்கேறி கொண்டு இருக்கிறது. இதைத்தான் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும்.
இப்போ நீங்கள் ஜனநாயகத்தை நிலைநிறுத்துவதற்காக திமுக கூட்டணி வெற்றி பெற வேண்டும்ங்கிறது காலத்தின் கட்டாயம்ங்கிறத தான் நீங்கள்
அப்படிதான் நான் தெளிவாக பதிவு பண்ணுறேன். அதை தெளிவாக பதிவு பண்ணுறேன். அது காலத்தின் கட்டாயம், வேறு வழியே இல்லை. இவனுங்க 1000 தப்பு பண்ணுறாங்க. திமுக கூட்டணியில் நிறைய தவறுகள் நடக்குது. அவங்க பல கோரிக்கை, பல வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாதுன்னு தெரிஞ்சே குடித்து மக்களை ஏமாற்றிருக்காங்க.
கொடுத்துட்டு நடக்கும்.
எக்கச்சக்கமாக கீழே கட்சிக்காரன் அராஜகம் நடக்குது, விலைவாசி உயர்ந்து போய் கிடக்குது, வீட்டு வரி, தண்ணி வரி, அந்த வரி, இந்த வரின்னு ஏற்றிருக்காங்க. நிறைய பிரச்சனைகள் இருக்குது இந்த கவர்மெண்ட்டில், மாற்று கருத்தே இல்லை. பட் இது ஜனநாயகம் இந்தியாவில் நிலைக்கணுமா நிலைக்கக்கூடாதான்றது. திமுக தப்பு பண்ணுது, அதுக்கான முடிவை நம்ம 26ல் கொடுக்கலாம், அப்போ முடிவு பண்ணிக்கலாம். இப்போ அதற்கான நேரம் அல்ல. இது மோடி வேண்டுமா வேண்டாமா என்னும் பொழுது இந்திய ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் 200 ஆண்டுகால அடிமை இந்தியா, ரத்தம் சிந்தி எத்தனையோ லட்சக்கணக்கான தியாகிகளோட உதிரத்தால் கிடைச்ச இந்த விடுதலையை காப்பாற்ற வேண்டும் என்றால் மத்தியில் மோடி அரசு அகற்றப்பட வேண்டும், நிச்சயமாக அகற்றப்பட வேண்டும். அதில் எந்த மாற்று கருத்துக்கும் இடமில்லை. அது சாத்தியமாக வேண்டுமென்றால், மோடி அரசு அகற்றப்பட வேண்டுமென்றால் கண்டிப்பாக இங்கே திமுக கூட்டணிக்கு வாக்களிப்பதன் மூலம் மட்டும்தான் அது சாத்தியப்படும். அதனால் மாநில அரசில் இருக்கக்கூடிய தவறுகளை நாம் சகிச்சுக்கிட்டு பார்லிமெண்ட் எலெக்ஷனில் திமுக கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும், பெரும்பாலானவர்கள் வாக்களிப்பார்கள் என்று நம்புகிறோம், விரும்புகிறோம். அவ்வளோதான். இது மாநில அரசு சாதனை செஞ்சிடுச்சுன்றதுக்காக வாக்குகளை போடுங்கன்னு கேட்கல, அல்லது வந்து நம்ம யாருக்கு வாக்குகளை போடணும்னு நம்ம கேட்கல, டெஃபினட்டாக கேட்கல. இப்படி இருந்தால் நல்லதுன்னு நம்ம சொல்கிறோம். It's up to the people to decide. நம்ம தேர்தல் பிரச்சாரம் பண்ணல. We are journalist, we are not politicians. நீங்கள் இந்த கூட்டணிக்கு வாக்கு போடுங்க நான் கேட்டேன்னா நான் பத்திரிகையாளன் கிடையாது, நான் அரசியல்வாதி, நான் அந்த தப்பை செய்ய மாட்டேன். I can show you the indicators. சில அவுட்லைனை நான் கொடுக்க முடியும். புரிஞ்சுக்கிறதும் புரிஞ்சுக்காததும் முடிவெடுக்கிறதும் உங்கள் உரிமை. இது நடந்தால் இந்தியாவுக்கு நல்லது நம்ம பார்க்குறோம். அதே நேரத்தில் இங்கே மாநில அரசோட தவறுகள், இவர்கள் செய்யக்கூடிய எவ்வளவோ தவறுகள், அதையும் நம்ம தொடர்ந்து சுட்டி காட்டிக்கிட்டு தான் இருக்கோம்.
சுட்டி காட்டிட்டு தான்
அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், நீ மனசாட்சியை கையில் பிடிச்சிக்கிட்டு இந்த கூட்டணிக்கு வாக்களிப்பது என்பது இந்திய ஜனநாயகத்துக்கு நல்லது என்று நாம் கருதுகிறோம். முடிவு செய்ய வேண்டியது நீங்கள் தான். அப்படித்தான் நம்ம இந்த விஷயத்தை பார்க்கிறோம். இது வழக்கமாக 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து போகிற தேர்தல் அல்ல. இது இந்திய ஜனநாயகத்திற்கு விடப்பட்ட ஒரு மிகப்பெரிய சவால். ஆகவே இதில் மக்கள் தெளிவாக முடிவெடுக்க வேண்டும். பட் மக்களே இறுதி எஜமானர்கள். நாம் இன்னாருக்கு வாக்களியுங்கள் வாக்களிக்காதீர்கள் என்று சொல்லவில்லை. யாருக்கு வாக்களித்தால் இந்தியா காப்பாற்றப்பட வேண்டும் என்று சொல்லுகிறோம். அதுதான் ஒரு பத்திரிகையாளனோட வேலை. மற்றபடி முடிவு செய்ய வேண்டியது மக்கள் தான்.
மக்கள் தான். ஓகே சார், இந்த நேரத்தில் அந்த எடப்பாடி அவர்கள் இந்த வீடியோ பிரச்சாரத்தை கையில் எடுத்திருக்காரு. இப்போ ஃபோட்டோ அந்த வார் போயிட்டு இருந்தது சார். இப்போ வீடியோங்கும் நேற்று வட சென்னையில் பிரச்சாரம் மேற்கொள்ளும் போது கூட இப்போ இங்கு சென்னையில் வெள்ளம் வந்தது, வெள்ளத்தின் பொழுது நடந்தது, அமைச்சர்கள் மாற்றி பேசியது எல்லாத்தையுமே சுட்டி காட்டி ஒரு வீடியோவாக எளிவாக புரியும்படியாக ஒரு பிரச்சாரத்தை கையில் எடுத்திருக்காரு இல்லையா சார்?
எஸ்,
இப்போ ஒரு தொகுதிக்கு ஏற்றவாறு அந்த பிரச்சனையை கையில் எடுப்பது எடப்பாடி இந்த முடிவை எப்படி பார்க்குறீங்க? அதே போல் இந்த அரசு ஊழியர்கள் அன்ற அரசு பணியிட மாற்றம் நடந்தது, இது சார்ந்து அதிமுக எப்படி கையில் எடுத்தாங்களோ பிஎம்கேவும் அதே மாதிரி ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதை எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை பிஎம்கே கையில் எடுக்கிறது பெருசாக ஒன்றும் உதவாதுங்க.
ஒன்றும் பெரிய இம்பேக்ட் கிரியேட்
அவங்கக்கிட்ட வாக்கு வங்கி கிடையாதுங்க. திமுக அண்ணா திமுக 2 பேர் உதவி இல்லாமல் அவங்க ஜெயித்த ஒரே ஒரு தேர்தல் 2014, which is an aberration. அது விதிவிலக்கு. அது வந்து ரொம்ப ரொம்ப தமிழ்நாட்டு என்டையர் தமிழ்நாடு காலத்துக்கும் வெட்கி தலைகுனிய வேண்டிய ஒரு முடிவு. சாதி வெறியர்களால், எல்லா சாதியிலும் உள்ள சாதி வெறியர்களால் தலித் மக்களுக்கு எதிராக கட்டமைப்பு ரீதியாக தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்த ரொம்ப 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 அவலமான ஒரு தீர்ப்பு. அன்புமணி வெற்றி பெற்றது. தலித் மக்களுக்கு எதிராக எல்லா ஜாதிக்காரனும் ஒன்று சேர்ந்து கொடுத்த தீர்ப்பு அது.
14
நாடக காதல், ஜீன்ஸ் பேண்ட்டு போட்டுட்டு லவ் பண்ணுறாங்கன்னா வெளிப்படையாகவே ராமதாஸ் பிரச்சாரம் பண்ணார். அதுக்கு முன்னால் தலித்துகள் அல்லாத கூட்டமைப்பை ஏற்படுத்தினார். இந்த அவலம்லாம் அரங்கேறிச்சு. அது அவர் செஞ்ச ஒரு வருஷத்தில் தான், 2 வருஷத்தில் தான் அன்புமணி ஜெயிக்கிறார். ஒரு வருஷத்தில் ஜெயிக்கிறார் 2014. அது ஒன்று தான் அவங்க ஜெயிச்சது. அதுக்கு முன்னாலேயும் பின்னாலேயும் திமுக அண்ணா திமுக இல்லாமல் அவங்க ஒருபோதும் ஜெயிச்சது கிடையாது. ரெண்டாவது இன்னொன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, வன்னிய பெருமக்களின் வாக்குகள் எல்லாம் பாமகவுக்கு கிடைக்கும் என்பது ரொம்ப தவறான பார்வை. அப்படின்னா ராமதாஸ் என்னைக்கோ சிஎம் ஆயிருக்கணும்.
பிஜேபியோட
தமிழ்நாட்டில் அதிகப்படியான மக்கள் தொகை யார்? வன்னிய பெருமக்கள் தான், வன்னியர்கள் தான்.
பண்ணி
உங்களுக்கு குறிப்பாக வட மாவட்டங்களை மட்டும் எடுத்துக்கோங்க. வட மாவட்டங்கள்லேயே திமுக அண்ணா திமுக இல்லாமல் ஒரு சீட் அவங்க ஜெயிச்சது கிடையாது. 2016 மாற்றம் முன்னேற்றம் அன்புமணினாங்க, 0 0. திமுக அண்ணா திமுக இல்லைன்னா பாமகவால் ஜெயிக்கவே முடியாது. இந்த சாதி அடிப்படையில் மக்கள் வாக்குகளை போடுறாங்கன்றதே ரொம்ப தவறான பார்வைங்க. அது இல்லை. அது ரொம்ப சாதி வந்து அடிஷ்னல் ஃபேக்டர் தான், மேஜர் ஃபேக்டர் கிடையாது. எல்லா ஜாதியிலையும் எல்லா கட்சியை பிடிச்சவனும் இருப்பான், பிடிக்காதவனும் இருப்பான்.
இன்னொன்று, தமிழ்நாட்டு மக்கள் சாதி எல்லைகளை கடந்த தலைவர்களை தான் விரும்புகிறாங்க. ஜெயலலிதாவோ கருணாநிதியோ ஸ்டாலினோ ஒரு சாதிக்கு சொந்தமான தலைவர்கள் கிடையாது. எடப்பாடி பழனிசாமி கூட நான் சொல்லுவேன், இவர்கள் சாதிகளை கடந்த தலைவர்கள். ஜெயலலிதா, எம்ஜிஆர், கருணாநிதி, எடப்பாடி, ஸ்டாலின் இவங்க யாருமே ஒரு சாதிக்குள்ளே இவங்களை சுருக்க முடியாது. இவங்க எல்லோருக்குமான தலைவர்கள். இவங்களை பிடிக்கிறவன் எல்லா ஜாதியிலையும் இருப்பான், இவங்களை பிடிக்காதவனும் எல்லா ஜாதியிலையும் இருப்பான். ராமதாஸ் வந்து அடிப்படையில் வன்னியர் கட்சி, அது இன்றைக்கும் வன்னியர் கட்சி தான் அது. அவர் தமிழ் குடிதாங்கெல்லாம் ஒரு காலத்தில் பட்டம் கொடுத்தாங்க, அது உண்மை. தலித் மக்களுக்கும் வன்னியர் மக்களுக்கும் இடையிலான போராட்டத்தை தீர்ப்பதற்காக எவ்வளோ தியாகங்களை செஞ்சார். தலித் மக்களோட சடலங்களை வந்து வன்னியர் மக்கள் வாழக்கூடிய பகுதிகளில் எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு சொன்னப்போ தான் தோளில் சுமந்துட்டு போனார். அதில் தான் வந்து அவருக்கு தமிழ் குடிதாங்கன்ற பட்டத்தையே நம்முடைய திருமா ராமதாஸ் கொடுத்தாரு. பட் துரதிருஷ்டவசமாக பிற்காலத்தில் முழுக்க முழுக்க சாதிய தலைவராக ராமதாஸ் மாறி போனார். அது 2013-14 தலித் மக்களுக்கு எதிராக அவர் செய்த காரியங்கள் என்பவை மன்னிக்க முடியாதவை. கூலிங் கிளாஸ் போட்டுக்கிட்டு ஜீன்ஸ் பேண்ட்டுக்கிட்டு போட்டுக்கிட்டு லவ் பண்ணுறாங்க, நாடக காதெல்லாம் பேசினார் அவர் வந்து, இல்லையா? இவ்வளவும் நடந்தது. எவ்வளோ சீட் அவங்க ஜெயிச்சாங்க? 2014 ஜெயிச்ச அன்புமணி 16 அவருடைய மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதியில் டெபாசிட் இழந்தார்.
சட்டமன்ற தொகுதியிலே
19 நல்லா கவனிங்க, 14 அதிமுக திமுக இல்லாமல் ஜெயிச்சவர் 19 அதிமுகவோட இருந்து தோத்தார்.
தோத்தார்.
21 4 சீட்டு தான் அவங்க ஜெயிக்க முடிஞ்சுது. ஆகவே மக்கள் தெளிவாக இருக்காங்க. இந்த சாதி ரீதியாக மக்கள், நான் சொல்கிறது மக்களவை தேர்தல்களில் தமிழகத்தில் சாதி வந்து அடிஷ்னல் ஃபேக்டராக இருக்கலாமே ஒழிய டிசைசிவ் ஃபேக்டர் கிடையவே கிடையாது. இது தமிழ்நாட்டு மக்கள். நான் அது ஒரே உதாரணம் அன்னைக்கும் இன்னைக்கும் என்னைக்கும் சொல்லுவேன், எம்ஜிஆர் தோத்தது. அதே மாதிரி 2004 ஜெயலலிதா தோத்தாங்க, 40 சீட்டும் தோத்தாங்க. அதுக்கு பிறகு தானே ஆடு மாடு தடை சட்டம் வாபஸ், மதமாற்ற தடை சட்டம் வாபஸ் எல்லாம் அந்த அம்மா பண்ணாங்கல்ல, அந்த அம்மாவே தோத்தாங்க. அதுக்கப்புறம் 2 வருஷத்தில் 60 சீட்டு ஜெயிச்சாங்க, which is equal to 10 Lok Sabha seats. அதனால் தமிழ்நாட்டு மக்கள் சாதி அடிப்படையில் வாக்குகளை போடுவதில்லை. கால்குலேஷன் வேறு. இது மோடிக்கான தேர்தல், பிஜேபி வேணுமா வேணாமான்ற தேர்தல், அவ்வளோதான்.
வேணுமா வேணாமாங்கிறதுக்கான. ஓகே சார், தேர்தல் களம் நெருங்கி விட்டது சார். வரும் நாட்களில் வரக்கூடிய செய்திகளை விவாதிப்போம் சார். நேரம் கொடுத்ததற்கு நன்றிகள் சார்.
நன்றி நன்றி நன்றி.